ஸ்ரீமாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம் சக்தி பீட பயணத்துல வங்காள தேசத்தில் உள்ள சக்தி பீடங்களை தரிசித்த நாம தற்போது இந்தியாவில் உள்ள மேற்கு வங்காள மாவட்டத்தில் அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற காளிகாட் காளி கோவில தரிசிக்க போறோம். ஆதி கங்கா என்று அழைக்கப்படும் பாகீரதி நதிக்கரையில உள்ள காளிகாட் என்னும் இடத்துல இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இது இப்போது ஜன சந்ததி மிக்க டோலிகஞ்ச் பகுதி என்று அழைக்கப்படுறது. காளிகாட் அல்லது காளிகட்டா என்பதில் இருந்துதான் இந்த நகரத்தின் பெயரான கல்கத்தா தோன்றியது. அன்னையின் அங்க பாகங்கள் இப்பாரத தேசம் முழுவதும் விழுந்த சமயத்துல அவளது வலது காலின் கட்டை விரல் விழுந்த இடமே இந்த தலமாகும். இங்கு உக்ர வடிவில அன்னை காளிதேவி கொலுவீற்று இருக்கிறார். எனவே இதற்கு உக்ர சக்தி பீடம் என்று பெயர். கஷேத்திர பைரவராக சிவபெருமான் நக்குலேஸ்வர் என்ற திருநாமத்தோடு அழைக்கப்படுறார். தீர்த்தம் ஆதிகங்கை என்று போற்றப்படும் பகீரதி நதி. இக்கோவிலின் பெருமை தேவி பாகவத புராணம், காளிகா புராணம், மார்க்கண்டேய புராணம் போன்ற பல நூல்களில் கூறப்பட்டிருக்கு. இவ்விடத்திற்கு காளி கஷேத்திரம் என்று பெயர். தல புராணத்தை பார்க்கலாம். பகன், முகன் என்று இரு அசுர சகோதரர்கள் பிரம்மாவை நோக்கி பல காலம் உடல் வருத்தி தவம் செய்தார்கள். இதன் பயனாக இறைவனிடம் பல ஒப்பற்ற வரங்களை பெற்றார்கள். தங்களை மிஞ்சிய பலசாலிகள் உலகில் எவரும் இருக்கக்கூடாது என்று வேண்ட பிரம்மாவும் அந்த வரத்தை அளித்தார். இதன் காரணமாக ஆணவம் தலைக்கேறி தேவர்களும் முனிவர்களுக்கும் பல இன்னல்களை தந்து வந்தார்கள். தன் தவ வலிமையால் பெற்ற வரங்களை எல்லாம் தவறான வழிகளிலே பயன்படுத்த தொடங்கினார்கள். தங்களை விட யாரும் பலசாலிகளாக வந்துவிடக் கூடாது என்ற நோக்கில முனிவர்கள் இறைவனை வேண்டி யாகங்கள் பூஜைகள் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தினார்கள். தேவர்களும் இவர்களுடன் போரிட்டு தோல்வியையே தழுவினார்கள். செய்வதறியாது தவித்த முனிவர்களும் தேவர்களும் சிவபெருமானை சரண் புகுந்தார்கள். ஈஸ்வரனும் அவர்களை கவலையை போக்கி அருள்வதாக திருவுள்ளம் கொண்டார். அதன்படி அன்னையின் உடலில் இருந்து இரு பெண்களை அவதரிக்க செய்தார். தேவி காளி மற்றும் பகவதி தேவி ஆகிய இருவரையும் தோற்றுவித்தார். இரு தேவியரும் அரக்கனோடு போரிட்டு அவர்களை அழித்தார்கள். மக்களை காக்க வேண்டி கருணை உள்ளம் கொண்ட ஒரு தேவி வட எல்லையான கல்கத்தாவிலும் மற்றொரு தேவி தென் எல்லையான குமரியிலும் கோவில் கொண்டனர். காளிகாட் பகுதியில் கோவில் கொண்ட காளிகா தேவி மிகவும் பயங்கர வடிவத்தை கொண்டவராக காட்சியளிக்கிறார். அன்னை தாக்ஷாயினியின் கோபத்தின் உருவமாக இவர் காட்சி அளித்தாலும் ஒரு தாயின் கருணையோடு தன்னை நாடி வரும் பக்தர்கள் அனைவரையும் காத்து வருகிறார்.
கங்கை நதி வங்கக்கடலில் கலக்கும் இடத்தை கங்கா சாகர் என்று அழைக்கிறார்கள். முன்னொரு காலத்துல இதன் முகத்வாரத்துல கபில முனிவர் ஆசிரமம் அமைத்து வசித்து வந்தார். ஒரு சமயம் அவரை தரிசிக்க காபாலிகர்கள் வந்தார்கள். கங்கா சாகரின் புனித நீராடிய பின்னர் கபில முனிவரை தரிசிக்க காடு வழியாக வந்து கொண்டிருந்த போது வரும் வழியில கால் கட்டை விரல் வடிவில ஒரு பாறை தென்பட்டது. அருகில் சென்று பார்த்த போது அந்த பாறையில் அன்னை காளியின் உருவம் அவர்களுக்கு தெரிந்தது. உடனே அவர்களுக்கு புரிந்துவிட்டது, அந்த பாறையில் அன்னை குடிகொண்டுள்ளாள் என்று. அந்த பாறையை வழிபட்டு காபாலிக முறைப்படி அவளுக்கு உயிர் பலி கொடுத்து வழிபட்டு வந்தார்கள். பின்னாளில் அந்த சிலையை சுற்றி கோவில் எழுப்பப்பட்டது. அதுவே இன்னைக்கு நாம தரிசிக்கும் காளிகாட் தேவி கோவிலாகும். ஆதி காலத்துல இந்த இடம் காளீஸ்வரம் என்று அழைக்கப்பட்டது. நாம காணும் இந்த கோவில் கட்டப்பட்டு 200 ஆண்டுகளுக்கு மேல் ஆறுது. இக்கோயில் பற்றிய தகவல்கள் பல இலக்கியங்கள்ல காணப்படுறது. முதலாம் குமாரகுப்தர் கால நாணயங்கள் இந்த இடத்துல கிடைக்க பெற்றுள்ளன. ஆதி காலத்துல சிறிய கூரை வேய்ந்த கோவிலாக இருந்தது. பின்னர் 16ஆம் நூற்றாண்டுல மான்சிங் மன்னரால் விரிவாக்கம் செய்யப்பட்டு கட்டப்பட்டது. 18ஆம் நூற்றாண்டில் சபர்ணா ராய் சௌத்ரி குடும்பத்தினர் தற்போதைய கோவிலை கட்டினார்கள். இக்கோவில் வங்க நாட்டு கட்டிடக்கலை பாணியில கட்டப்பட்டிருக்கு. கர்ப்ப கிரகத்துல அன்னை காளி நின்ற கோலத்துல காட்சி தருகிறார். இடது மேற்கரத்துல மகா பத்ராத்மஜன் எனும் வாள் உள்ளது. இடது கீழ்கரத்துல ரத்தம் சொட்டும் அசுரனின் தலை உள்ளது. வலது மேல்கரத்தில் அபய முத்திரையையும் கீழ்கரத்துல வர முத்திரையையும் தாங்கி அன்னை அருள்பாலிக்கிறார். கருமை நிறத்தில் மண்டை ஓட்டு மாலை அணிந்து அசுரனை வதம் செய்த உக்ரத்துடன் வந்த அன்னையை யாராலும் கட்டுப்படுத்த முடியாத நிலையில அன்னையின் கோபத்தை தணிக்க முயலும் பொருட்டு சிவபெருமான் வழியில குறுக்காக படுக்க அவர் மேல் கால் இடறி விடவே தன் தவற்றை எண்ணிய அம்மன் தன் நாக்கை கடிக்கவே அந்த நிலையே அன்னையின் வடிவமானது. இங்கு இவள் சம்ஹார நாயகி என்பதால் 3 கண்களுடன் காட்சி தருகிறார். காளியின் கழுத்துல உள்ள 51 கபால மாலை கோடான கோடி மந்திரங்களுக்கு ஆதாரமான 51 மாத்ருகா அக்ஷரங்களாகும். மேலும் இத்தலம் பற்றி சிறப்பையும் அன்னையின் பெருமையையும் அடுத்த பகுதியில நாம பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.